அன்புறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியில் ஸ்டார் தொகுதியான கோயம்புத்தூரில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஏன் கோயம்புத்தூர் ஸ்டார் தொகுதி அப்படின்னா, அங்கு பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுகிறார். அதனால் அது ஸ்டார் தொகுதி அந்தஸ்தை பெறுது. இதுவரை நடந்த நாடாளுமன்ற தேர்தல்களில் கோவையில் யார் எந்தெந்த கட்சி வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் அஞ்சு முறையும், திமுக இரண்டு முறையும், அதிமுக ஒரு முறையும், சிபிஐ நான்கு முறையும், சிபிஐ மார்க்சிஸ்ட் மூன்று முறையும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, சூலூர், பல்லடம், கவுண்டம்பாளையம், கோவை வடக்கு, கோவை தெற்கு, சிங்காநல்லூர் ஆகிய ஆறு தொகுதிகள் வருது. இதில் கோவை தெற்குல வானதி சீனிவாசன் பாஜகவை சேர்ந்தவர், அவங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். மற்ற அஞ்சு தொகுதிகளையும் அதிமுக தன் வசம் வச்சிருக்கிறாங்க. அவங்க கோவை தெற்கு ஜெயிக்கிறதுக்கும் அதிமுக தான் ஒரு காரணம் அப்படின்றதும் இதில் முக்கியமான விஷயமாக இருக்குது. ஸோ வேட்பாளர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவின் சார்பில் ராஜ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார், முன்னாள் மேயர். அதிமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார், அதிமுகவினுடைய ஐடி விங்கினுடைய தலைவர். அதே போல் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கலாமணி ஜெகநாதன் அவர்கள் போட்டியிடுகிறார். பிஜேபி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆகிய இரண்டு முறை கோயம்புத்தூர்லேருந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ வெற்றி பெற்றது வந்து சிபி ராதாகிருஷ்ணன். அந்த இரண்டு முறையுமே வந்து கூட்டணியின் சார்பில் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அதிமுக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் திமுக கூட்டணியிலிருந்து தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பிஜேபி அங்கே தனித்து போட்டியிட்டாங்க, முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் தான் பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி நான்கில் அதிமுக கூட்டணி மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு. ரெண்டாயிரத்தி பதினான்கில் என்டிஏ அலைன்ஸு மூணு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் ஓட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஏடிஎம்கே என்டிஏ அலைன்ஸு மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஓட்டு. இப்போ அங்கே வந்து அண்ணாமலை போட்டியிடுகிறார். அண்ணாமலையினுடைய அரசியல், அவர் வந்து ஐபிஎஸ்ஸாக இருந்தார் கர்நாடகாவில். அதன் பிறகு ரிசைன் பண்ணி வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் இருபத்தஞ்சில் பிஜேபியில் இணைகிறார். அவர் இணைந்த பிறகே அவருக்கு வந்து பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவர் பதவி கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கரூர் தொகுதியில் போட்டியிட்டார். இருபத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வந்து தோல்வியை தழுவினார். அதன் பிறகு எல் முருகன் அவர்கள் மா மாநில தலைவராக இருந்தார். அவர் வந்து மத்திய இணையமைச்சர் ஆக்கப்பட்டதால் அவர் பதவி விலகி அதன் பிறகு அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகவினுடைய தலைவராக்கப்பட்டார். தலைவரானதிலிருந்து அதிரடியாக பேட்டிகள் கொடுப்பது, பத்திரிகையாளர்களோடு சண்டை, இந்த மாதிரி நிறைய கான்ட்ரவர்சியில் சிக்கி ஒரு ஒரு தனக்குன்னு ஒரு நிறைய பாலிடிக்ஸ் நான் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நன்கு அறியப்பட்டவர். என் மண் என் மக்கள் அப்படின்னு யாத்திரை நடத்திட்டு வந்தார். அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக வெளில வந்தது. அதன் பிறகு பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியை கட்டமைச்சிருக்கிறாரு அண்ணாமலை. ஸோ அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரில் போட்டியிடுகிறார். அண்ணாமலைக்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்ப்போம். கோயம்புத்தூரில் பிஜேபிக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது, அதை யாரும் மறுக்க முடியாது. அந்த பெல்ட்டில் அவங்களுக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்க தான் செய்யுது. அந்த கோயம்புத்தூர் சைடில் செல்வாக்காக இருக்கக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவர் தான் அண்ணாமலை அவர்களும். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அண்ணாமலை அப்படின்ற அவர் பிஜேபியினுடைய மாநில தலைவராக இருக்கிறதுனால அவருக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது. அந்த செல்வாக்கு அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அதை தாண்டி அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கான செல்வாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு அந்த அளவுக்கு பெரிய செல்வாக்குலாம் இல்லை. அமமுகவுக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கலாம். மற்றபடி வேறு யாருக்குமே அங்கே வந்து செல்வாக்குலாம் இல்லை. தன்னுடைய இமேஜ், அதுக்கப்புறமாக அங்கு பிஜேபிக்கு இருக்கக்கூடிய ஆதரவு, இது ரெண்டை வச்சு தான் அவர் வந்து அங்கே ஃபைட் பண்ணுறார். அதே போல் அதிமுகவுக்கு பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவுக்கு அங்கே வேலுமணி ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறார். சிம்மை ராமச்சந்திரன் ஐடி விங்கினுடைய தலைவர். அங்கே அதிமுக இந்த கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அஞ்சில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும். ஸோ வேட்பாளர் கொண்டு போய் சேர்க்கறதுலையோ பிரச்சாரத்துலேயோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக அது வந்து இருக்கும். அதே போல் வேலுமணி அவர்களுடைய பலம், அவருடைய பிரச்சார உக்தி, அதுக்கப்புறமாக ஆட்களை சேர்க்கிற திறன், இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. திமுக கொங்கு பெல்ட்டில் ஒரு தனி கவனம் செலுத்துகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கொங்கு பெல்ட்டில் தான் திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சீட்டுகள் வந்து குறைஞ்சது. ஸோ அவங்க வந்து ஸ்பெஷல் கவனம் செலுத்துகிறாங்க. அங்கு பிரச்சாரத்துக்கு போகும்போது பல்வேறு ஐ அறிவிப்புகளை கோயம்புத்தூருக்காக முதல்வர் அவர்கள் அறிவித்தார். டிஆர்பி ராஜா அங்கே பொறுப்பு அமைச்சராக போட்டிருக்காங்க. கோயம்புத்தூருக்கு கொங்கு பெல்ட்டுக்கே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜியை வச்சு உள்ளாட்சி தேர்தலில் ஒர்க் பண்ணி அவங்க வந்து வின் பண்ணாங்க. எப்படியாவது கோயம்புத்தூரில் வெற்றி பெறணும் அப்படின்ட்டு தான் சிபிஐக்கு கொடுப்பாங்க எப்பயுமே. போன வாட்டி சிபிஐக்கு கொடுத்தாங்க, நடராஜன் வெற்றி பெற்றார். ஆனால் இந்த முறை அண்ணாமலை போட்டிருந்தால டிஎம்கேவே கிளம்புறாங்கன்னா பெட்டர் அப்படின்னு நினச்சி தான் அவங்க வந்து அங்கே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே வரக்கூடிய தகவல்கள் அப்படின்றது டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்னு தான் வந்து போட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது இடத்துல தான் இருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். அதுக்கப்புறமாக நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து போன வாட்டி ஒரு அறுபதாயிரம் வாக்குகளாக அங்கே வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அவங்க அவங்களுடைய வாக்கு வங்கியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த எலெக்ஷன்ஸில் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓரளவுக்கு அவங்க வந்து ஒரு அபோவ் ஒன் லேக்கு மேலே அந்த கோயம்புத்தூர் தொகுதியில் வாக்குகள் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் கடந்த இதில் தனித்து போட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் வாக்களை வாங்கியிருக்கிறாங்க. அது திமுக கூட்டணிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஸ்டார் தொகுதி, கோயம்புத்தூர் ஸ்டார் தொகுதி ஆனதே அண்ணாமலை அவர்கள் அங்கே போட்டியிடுவதால தான் அண்ணாமலை அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அந்தளவுக்கு இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பத்து நாள் இருக்குது தேர்தல் களத்துக்கு, அதுக்குள்ளே எந்த மாதிரி மாறுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்பொழுது வரை அங்கே போட்டி அப்படின்றது திமுக வர்சஸ் அதிமுக அப்படின்னு இருக்குது. அண்ணாமலை மூன்றாவது இடத்துலையும் நான்காவது இடத்துல நாம் தமிழர் கட்சியும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ நீங்கள் கோயம்புத்தூர் தொகுதியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாக்கு யாருக்கு அப்படின்றத சொல்லுங்கள். மற்ற நிலவரங்களை அடுத்தடுத்து பார்க்கலாம். அடுத்த காணொலியில் இன்னொரு தொகுதியை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.